சற்று முன்பு கிடைத்த தகவலின்படி வரும் மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியில் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அறிவாலயத்தில் வந்து திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்ப தெரிவி தெரிவிப்பதாக கூறியிருந்தார். அந்த சந்திப்பின் போது நீங்கள் விருப்பப்பட்டால் நாங்கள் உதயசூரியன் சின்னத்தில் நிற்பதற்கு தயார் என்று எங்களது வேந்தர் என்று சொன்னார். அதை கருத்தில் கொண்டு இன்று இந்த நிலையில் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஓரிடம் ஒதுக்கியுள்ளார். இரு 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 கட்சிகளும் இணைந்து செயல்படும் என்று ஒருமனதாக உறுதி எடுத்துக்கொண்டு நாங்கள் இந்த கையெழுத்தை இட்டுள்ளோம். தொகுதி பின்னர் முடிவு செய்யப்படும். எந்த தொகுதியும் எங்களுக்கு தயார். இந்திய ஜனநாயக கட்சியை பொறுத்தவரை நாங்கள் எதற்கும் தயார். விருப்பமான தொகுதி நாங்கள் கள்ளக்குறிச்சி கேட்டிருக்கிறோம். உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுறோம். Thank you.
திமுக குழுவுடன் இன்று பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில் தற்பொழுது இந்திய ஜனநாயக கட்சிக்கு திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் தேவா இணைப்பில் காத்திருக்கிறார். தேவா, இந்த சந்திப்பு பற்றியும் இந்த அறிவிப்பு குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
திமுக எட்டு கட்சிகளுடன் தொடர்ந்து இணைந்து செயல்பட்டு வந்தாலும் அதில் புதியதாக இந்திய ஜனநாயக கட்சி இந்த கூட்டணியில் இணைந்திருக்கிறது. கடந்த இரண்டாம் தேதி திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்த இந்திய ஜனநாயக கட்சியினுடைய நிறுவன தலைவர் பாரிவேந்தர் தாங்கள் திமுகவிற்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஆதரவு அளிப்பதாக தெரிவித்திருந்தார். அப்பொழுதே திமுக இந்திய ஜனநாயக கட்சி இடையே நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடானது மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஏற்கனவே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளிடம் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடு மேற்கொள்ளப்படாத ஒரு சூழலில் புதியதாக வந்த கட்சியுடன் உடன்பாடு மேற்கொள்ள முடியாது என்றும் அனைத்து கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடன்பாடு எட்டப்பட்ட பிறகு உங்களுக்கும் தொகுதி ஒதுக்கப்படும் என்று உறுதிமொழி அளித்ததாகவும் அப்போதே கூறப்பட்டது. இந்த சூழலில்தான் இப்பொழுது மாலையில் அண்ணா அறிவாலயம் வந்த இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் ரவி பச்சமுத்து திமுக தலைவர் ஸ்டாலின் இடையே நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாடானது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதில் இந்திய ஜனநாயக கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்குவது என்றும் அதில் உடன்பாடானது ஏற்பட்டிருக்கிறது. உதயசூரியன் சின்னத்தில் அக்கட்சி போட்டியிடுவதுடன் அந்த கட்சிக்கு கள்ளக்குறிச்சி தொகுதி ஒதுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. மொத்தமாக இதுவரை திமுக ஏழு கட்சிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் உடன்பாட்டை மேற்கொண்டிருக்கிறது.